இந்தாங்க சார் உங்க 4000 ரூபாய். எண்ணி 6 மாசத்துல லோனை முடிக்கிறேன்.
காசு பணம் புழங்குதோ?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லப்பா. இப்ப நம்ம தமிழக அரசாங்கம் குடும்ப தலைவிகளுக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் குடுக்கறாங்க. அப்புறம் இலவச பஸ்னால மாசம் எனக்கு 1000 ரூபாய் மிச்சமாகுது. பத்தாததுக்கு மக்களை தேடி மருத்துவம் மூலமா வீட்டுக்கே வந்து வைத்தியம் பார்த்து மருந்து மாத்திரையெல்லாம் குடுக்கறாங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் இனி அனைத்து மாநிலங்களிலும்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்கு இவர் எதுக்கு பாஜக போறாரு? இடி ரைடுக்கு பயந்துட்டு போறாரு, ஐடி ரைடுக்கு பயந்துட்டு போறாரு, சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக போறாரு. இவர் கட்சி ஆரம்பிச்சு பாரிவேந்தரை வச்சு பாஜக காரங்க தேமுதிக காரங்க எல்லாம் நல்லா சாப்பிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா பாரிவேந்தரால நிறைய பேர் தங்களுடைய கடனெல்லாம் வந்து அடைச்சாங்க அப்படின்னு இப்ப கூட பாரிவேந்தர் கிட்ட நிக்கிற 10 பேருமே அவர்கிட்ட போனா டெய்லி காசு கிடைக்குதுன்னு தான் போறான், என்கிட்ட சொல்லிட்டு போறான். பாரிவேந்தருக்கு இங்க இருக்கக்கூடிய பாமக ஓட்டு கொஞ்சம் அங்கங்க கிடைக்கலாம். அப்புறம் பாரிவேந்தருடைய சொந்த சமூக மக்களான உடையார் மக்களினுடைய ஓட்டுக்கள் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கலாம். அப்புறம் இந்த பாஜகவுக்குன்னு ஊருக்கு ஒரு ஓட்டு இருக்கும், ஊருக்குன்னா மாவட்டத்துக்கு ஒரு ஓட்டு எங்கேயாவது இருக்கும், அந்த ஓட்டுகள் கிடைக்கலாம். இங்க என்ன நடக்குதுங்கிறத தங்கமணி மூலியமா தான் எடப்பாடி தரப்புக்கு தகவல்லாம் போகுது. அது மாதிரி தங்கமணி தினமும் கால் பண்ணி இன்னைக்கு எங்க போயிருக்கீங்க, எங்க போய் பார்த்திருக்கீங்க, எங்க கேன்வாஷ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி பெண்களை வேட்பாளரா போட்டாங்க. யாருக்காக சீமான் டம்மியா போட்டிருக்காருன்னு தெரியல. ஒருவேளை பாரிவேந்தர் கிட்ட கூட காசு வாங்கிக்கிட்டு பாரிவேந்தருக்கு எதிராக டம்மி வேட்பாளரா சீமான் போட்டிருக்கலாம். ஏன்னா சீமான் கூட இருந்தவங்களே நாங்க வந்து இந்த மாதிரி வந்து மற்ற கட்சிக்காரங்களுக்காக நாங்க டம்மி வேட்பாளர் போட்டோம், எங்கெல்லாம் நாங்க பெண்களை வேட்பாளரா போட்டோமோ அங்கெல்லாம் டம்மி வேட்பாளர் தான் அப்படின்னு சீமான் கூட இருந்தவங்க வந்து ஸ்டிங் ஆபரேஷன்ல கொடுத்த வாக்குமூலத்தை நம்ம கேட்டிருக்கோம். ஐயோ, பூத்துக்கு கூட ஆளு கிடையாதுன்னு. ஏன்னா ஒரு 50 பூத்துனா அந்த 50 பூத்துல 3 பூத்துக்கு கூட, 5 பூத்து வேணாம், 3 பூத்துக்கு கூட பாஜக ஆளு கிடையாது. பகவான் சுரேஷ் இவனை மாதிரி ஒரு ஃப்ராடு. சதுரங்க வேட்டெல்லாம் ஒரு படமான, சதுரங்க வேட்டெல்லாம் ஒரு படமா, சதுரங்க வேட்டையை மிஞ்சிடுவாங்க, மிஞ்சிட்டான். சதுரங்க வேட்டை படம் வந்துச்சு இல்ல, அதெல்லாம் 2 தான். இவன் தான்.
Aransei நேயர்களுக்கு வணக்கம். நான் மதன் அறிவுலகன். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் சத்யபிரபு அவர்கள். நிறைய விஷயங்கள் நம்ம அவர்கிட்ட விவாதிக்க இருக்கிறோம். அவரை வரவேற்கலாம். வணக்கம் இப்போ பெரம்பலூர் தொகுதி நிலவரம் குறித்து தான் நம்ம இன்னைக்கு பேச இருக்கிறோம்.
அண்ணா. வணக்கம்ண்ணே.
பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி ஏற்கனவே வந்து parivendhar Pachaimuthu அவர்கள் ஏற்கனவே வெற்றி பெற்றிருந்தார் திமுக கூட்டணி சார்பாக. இந்த முறை அவரும் நிற்கிறார். அது இல்லாம அதிமுக தனியாக நிற்குது. அவங்க parivendhar இந்த முறை திமுக கூட்டணியிலிருந்து போய் அவர் BJP கூட்டணியோட சேர்ந்து நிற்கிறார். திமுகவில இருந்து தனியாக நிற்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியும் நிற்கிறாங்க. தொகுதி அப்படி ஒரு ஒரு பரபரப்பா மாறி இருக்குது அப்படிலாம் சொல்றாங்க. உங்களுடைய பார்வை என்ன?
தொகுதி ஒண்ணு பரபரப்பாலாம் ஒண்ணும் கிடையாது.
அதாவது parivendhar வந்து போன நாடாளுமன்ற எலெக்ஷன்ல திமுக கூட்டணியில எங்களுடைய பெரம்பலூர் தொகுதியில நின்று ஜெயிச்சதா சொன்னீங்க. அதுக்கு முன்னாடி 2014ல நாடாளுமன்ற எலெக்ஷன்ல இதே பெரம்பலூர் தொகுதியில பாஜக கூட்டணியில நின்னு தோத்து போனாரு. அதையும் நீங்க சொல்லணும். அந்த சமயத்துல இந்த பாரிவேந்தரை வச்சு பாஜக காரங்க தேமுதிக காரங்க எல்லாம் நல்லா சாப்பிட்டாங்க. இன்னும் சொல்ல போனா பாரிவேந்தரால நிறைய பேர் தங்களுடைய கடனெல்லாம் வந்து அடைச்சாங்க அப்படின்னு இப்ப கூட சொல்லுவாங்க. இப்ப வரைக்கும் அந்த பேச்சு உண்டு. அதன் பிறகு பாத்தீங்க அப்படின்னா இந்த parivendhar தரப்பே நாம நம்பி போன பாஜக இவனுங்கெல்லாம் நம்மளைய வச்சு நல்லா சாப்பிட்டுட்டானுங்க, இவங்க கூட போனா நம்மளால ஜெயிக்க முடியாது, நாமளால பெருசா வாக்கு கூட வாங்க முடியாது அப்படின்னு இவங்க டாக்கே விட்டுட்டு தான் இவங்க பாஜக கூட்டணியில இருந்து திமுக போறாங்க. என்னன்னா சாகரத்துக்குள்ள ஒரு முறையாவது நான் வந்து எம்பி ஆயிடணும் அப்படிங்கிற ஆசையோட இந்த parivendhar கோஷ்டி வந்து பாஜக இருந்து திமுக வருது. வந்துட்டு தான் 2019ல நாடாளுமன்ற எலெக்ஷன்ல நிக்குது. பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல இந்த parivendhar வந்து ஜெயிச்சு நாடாளுமன்றத்துக்கு போறாரு. ஒன்னாச்சானே. அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த 2019 நாடாளுமன்ற எலெக்ஷன்ல இந்த திமுக கூட்டணி சார்பா நின்ன parivendhar வாங்கின வாக்கு சதவீதம் எவ்வளவுன்னா 6,88,697 ஓட்டுகள். அப்ப பாஜக அதிமுக கூட்டணியில நின்னுச்சு. அப்ப பாரிவேந்தருக்கு எதிராக பாஜக அதிமுக கூட்டணியில நின்ன சிவபதி அவர் வாங்கின ஓட்டு எவ்வளவுன்னா 2,80,279 ஓட்டுகள் வாங்கியிருக்காரு. அப்ப பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாக்கு வித்தியாசம் வந்து அன்னைக்கு இருக்கக்கூடிய திமுக கூட்டணிக்கும் இது பாஜக அதிமுக கூட்டணிக்கு வாக்கு வித்தியாசம் 4,03,518. திமுக கூட்டணி வாங்கின அந்த வாக்கு சதவீதம் வந்து எவ்வளவுன்னு பாத்தீங்க அப்படின்னா 62%. அன்னைக்கு இந்த அதிமுக பாஜக கூட்டணி வாங்கின சதவீதம் எவ்வளவு அப்படின்னா, வாக்கு சதவீதம் எவ்வளவு அப்படின்னா 25.41%. இப்ப அதிமுகவும் பாஜகவும் தனிச்சு நிக்குது. இப்ப திமுக அதன் சார்ந்த கூட்டணி கட்சிகள், அதிமுக அதன் சார்ந்த கூட்டணி கட்சிகள், இந்த பக்கம் பாஜக அதன் சார்ந்த கூட்டணி கட்சிகள். திமுகவுல இருந்து வெளியே வந்து இவர் இப்ப இந்த parivendhar வந்து பாஜக கூட்டணியில நிக்கிறார். மிஞ்சி போனா பாரிவேந்தருக்கு இங்க இருக்கக்கூடிய பாமக ஓட்டு கொஞ்சம் அங்கங்க கிடைக்கலாம். அப்புறம் பாரிவேந்தருடைய சொந்த சமூக மக்களான உடையார் மக்களினுடைய ஓட்டுக்கள் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கலாம். அப்புறம் இந்த பாஜகவுக்குன்னு ஊருக்கு ஒரு ஓட்டு இருக்கும், ஊருக்குன்னா மாவட்டத்துக்கு ஒரு ஓட்டு எங்கேயாவது இருக்கும், அந்த ஓட்டுகள் கிடைக்கலாம். அதை தாண்டி பெரிய அளவுல இங்க ஒண்ணும் கிடையாதுன்னு. மாறா 2019 நாடாளுமன்ற எலெக்ஷன்ல இங்க இருந்து ஜெயிச்சு போய் அவர் என்னத்தை கழட்டினாரு அப்படின்னு இருக்குல்ல, என்னத்தை கழட்டியிருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல இப்ப நீங்க சொல்றீங்க, இப்போ அவர் எதுவுமே செயல்படல, பெருசா வந்து நாடாளுமன்றத்துல பேசல அப்படிங்கிற விமர்சனங்கள் இருக்கதான் செய்யுது. இருந்தாலும் அவர் வந்து தொகுதியில வந்து ஆக்டிவா இருந்தாரு, நிறைய வேலைகள் செய்தாரு, மக்களுக்கு நிறைய அள்ளி கொடுத்தாரு. நீங்களே சொல்றீங்க பலர் வந்து தங்களுடைய கடன்களை எல்லாம் அடைச்சிட்டாங்க அப்படின்லாம் சொல்றீங்க இல்லையா? இதெல்லாம் ஒரு கருத்தா சொல்றாங்கல்ல, parivendhar நல்லா செலவு பண்ணுவார், தாராளமா செலவு பண்ணுவாரு, மக்களுக்கு சேவை செய்வார்லாம் சொல்றாங்க.
மக்களுக்கு செலவு செய்யலன்னு கட்சிக்காரனுங்க ஒரு 10 பேரு இவரை நம்பி போனவனுங்க கடன் அடைச்சதா 2016 எலெக்ஷன்ல சொன்னது பாஜக கூட்டணியில. 2019 அப்படிலாம் கிடையாது. parivendhar 2019 ஜெயிச்சு போன பிறகு இப்ப ஓட்டு கேட்கறதா தொகுதிக்கே வராது.
அவருடைய அலுவலகம்லாம் அங்க இருக்குது, அது ஆக்டிவா இருந்தது அப்படிலாம் சொல்றாங்களே.
ஆபீஸ்ல பிஏ யாராவது இருப்பாங்க, இல்லைன்னா ஆபீஸ மெயின்டைன் பண்றவங்க இருப்பாங்கன்னு. ஆபீஸே பாத்தீங்கன்னா திருச்சி பார்டர்ல போய் போட்டு வச்சிருக்காருன்னு. திருச்சி பார்டர்ல போய் parivendhar வந்து பெரம்பலூர் தொகுதிக்கு ஆபீஸ போட்டு வச்சிருந்த எம்பி அந்த ஆளு. அதிகபட்சம் parivendhar கழட்டினது என்னன்னா தன்னுடைய விக்கை தான் கழட்டி இருக்காரு. அப்பப்ப வீட்டுல இருக்கும் பொழுது கழட்டி கழட்டி மாட்டு வரல விக்கு டோப்பா, அததான் parivendhar அதிகபட்சம் கழட்டினதா தொகுதி மக்களே சொல்லுவாங்க, தொகுதி மக்களே சொல்லுவாங்க.
இல்ல அவரு இல்ல மக்கள் சேவைக்காக நாங்க கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம், ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்காக கட்சி ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படிலாம் சொல்றாங்க இல்லையா அவங்க?
ஜனநாயகத்தை பாதுகாக்கிறதுக்கு இவர் எதுக்கு பாஜக போறாரு? இடி ரைடுக்கு பயந்துட்டு போறாரு, ஐடி ரைடுக்கு பயந்துட்டு போறாரு, சொத்தை காப்பாத்திக்கிறதுக்காக போறாரு. இவர் கட்சி ஆரம்பிச்சதே சொத்தை காப்பாத்ததான். parivendhar கட்சி ஆரம்பிச்சதே சொத்தை காப்பாத்ததான். இதுதான் விஷயம். இந்த 5 வருஷத்துல எனக்கு தெரிஞ்சு parivendhar அதிகமா தொகுதிக்கு வந்தது அவருடைய சாதியை சேர்ந்தவங்களுடைய முக்கியமான நிகழ்ச்சிகளுக்கு வந்திருக்கிறதா நமக்கு தகவல், அவ்வளவுதான். அதை தாண்டி இந்த பக்கம் parivendhar மூச்சை கூட பார்த்ததில்ல. இந்த கொரோனா காலகட்டத்துல ஏகப்பட்ட பாதிப்புகள் வந்துச்சு. இந்த கொரோனா காலகட்டத்துல ஏகப்பட்ட பாதிப்பு வந்துச்சு. அப்ப கூட இந்த விக்கு வச்ச பாரிவேந்தரை இந்த பக்கம் பார்க்கல. மிஞ்சி போனா எங்கேயாவது ஒரு 100 200 பேருக்கு ஆளுங்களை வச்சு இந்த மாதிரி நாங்களும் மல்லிகை சாமான் கொடுக்குறோன்னுங்கிற பேர்ல கொடுத்து போட்டோ எடுத்து போட்டிருக்கலாம்.
ஓகே
அதை தாண்டி ஆக்கப்பூர்வமா ஒண்ணும் கிடையாது. இப்ப கடைசியா பாத்தீங்கன்னா ஒரு சீன் காமிச்சாங்க.
ஓகே இது
சீனு என்னன்னா, இந்த parivendhar கட்சியில ஜெயசீலன் ஒருத்தங்க இருப்பாங்க. இவனுங்க எல்லாம் சேர்ந்துகிட்டு ஒரு கேவலமான ஒரு விஷயத்தை முன்னெடுத்தானுங்க. என்னன்னா, இந்த வந்து நாட்டு இன நாய்கள் பாதுகாப்பு பேரவை அப்படின்னு ஒருத்தர் வச்சிருக்காரு. அவர் வந்து சங்கரன் கோவிலை சேர்ந்தவர். அவர் இந்த பக்கம் வந்து ஆட்கள் எல்லாம் சேர்த்து அதை சார்ந்த போராட்டங்கள் ஒரு வந்து குழுவா செயல்படுறாரு. அவர் வந்து இங்க வந்து பெரம்பலூர் மாவட்டத்துல முயல் வேட்டெல்லாம் நடத்தணும்னு சொல்லிட்டு ஒரு வந்து ஸ்டெப்பை முன்னெடுத்து மக்களை வந்து திரட்டி வச்சிருந்தாருன்னா, இந்த parivendhar group அந்த ஆட்களை அப்படியே காசு கொடுத்து கூட்டிட்டு போய் என்னமோ வந்து என்ன கலெக்டரை சந்திச்சு போன மாசம் வந்து மனு கொடுத்தாங்க, இந்த மாதிரி மொசா வேட்டை வேணும் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு கேவலமான வேலையை செஞ்சாங்க. அது மட்டும் இல்லாம ஏதோ ஒரு ஏரியாவுக்கு வந்து மண்டபத்தை திறந்து வைக்கிறதுக்காக போயிருக்காரு parivendhar. அந்த ஊர்ல உள்ள பொதுமக்கள் விரட்டி அடிச்சிருக்காங்க. இங்க நாங்க பள்ளிக்கூடம் வேணும்னு நாங்க எத்தனை முறை கேட்டோம், அதெல்லாம் நீ ஒண்ணும் செய்யல. இப்ப என்ன புதுசா உன்னோட சாதிக்கார மண்டபம் கட்டுறான்னு அந்த மண்டபத்தை திறந்து வைக்க வந்திருக்க அப்படின்னு விரட்டி அடிச்சாங்க. இந்த ஆளை விரட்டி அடிச்சாங்க, பாரிவேந்தரை விரட்டி அடிச்சாங்க. அதை தாண்டி எங்க போனாலும் கேரவனை பின்னாடி கூட்டு போய்க்கிறது, கேரவன்ல இருந்து இறங்கிக்கிறது.
ஓகே,
அதிகபட்சம் அந்த ஆளால வந்து சொல்ல போனா அரை கிலோமீட்டருக்கு மேல கூட நடக்க முடியலையா. ஏன்னா அந்த அளவுக்கு சொகுசா வாழ்ந்து பழகிட்டாப்புல. இப்படி தொகுதிக்கே வராம தொகுதிக்கு ஒண்ணும் செய்யாம ஒரே ஒரு உருட்டை மட்டும் உருட்டுவாரு. என்னன்னா பெரம்பலூருக்கு ரயில் நிலையத்தை நான் கொண்டுட்டு வருவேன். இததான் எல்லா முறையும் வரவெல்லாம் அதான் சொல்லிக்கிட்டு இருக்கான். இவரே அதான் சொல்றாரு. இந்த 5 வருஷத்துல கொண்டு வரல, இதுக்கப்புறம் அவர் ஜெயிக்க போறதும் இல்ல, அந்த ரயில் நிலையம் இவர் மூலமாக வரப்போறதும் இல்லை அப்படின்னு நான் சொல்றேன்.
இது வந்து BJP கூட்டணி நிலவரம், parivendhar பச்சைமுத்து அவர்களுடைய நிலவரம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அதிமுக, நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தீங்க அதிமுகவும் BJPயும் சேர்ந்து நின்று வாங்கின ஓட்டு ரொம்ப குறைவு அப்படிங்கிற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. ஆனால் 2014 அதிமுக தான் ஜெயிச்சிருந்திருக்குது. அவங்க கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் ஓட்டுகள் வாங்கியிருக்கிறாங்க. திமுக வந்து பின்னாடி போயிருக்குது. அந்த அளவுக்கு வந்து admk வின் பண்ணியிருக்கிற ஒரு பகுதி. ஸோ நமக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, BJPயோட சேர்ந்ததுனால அதிமுக ஓட்டு திமுகவுக்கு போயிருச்சு. இந்த முறை அதிமுக தனியாக நிற்கிறதுனால அந்த ஓட்டு எங்களுக்கு வந்துடும், மறுபடியும் நாங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்குது, அதே அளவு 5 லட்சம் வாக்குகளை நாங்கள் பெற்று விடுவோம் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அவர் சந்திரமோகன் நிற்கிறார், அவரை பற்றி உங்களுடைய பார்வை?
சந்திரமோகன் வந்து திமுகவுல இருந்து அண்ணா திமுகவுக்கு வந்து எம்பியாக இருந்த செல்வராஜினுடைய மகன் தான் சந்திரமோகன். இந்த சந்திரமோகனை வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து எதன் அடிப்படையில் எங்க வேட்பாளரா போட்டிருக்காங்க அப்படின்னா, சந்திரமோகன் வந்து முத்தரையர் சமூகத்தை சேர்ந்தவர். இந்த பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதியில முத்தரையர் சமூகத்துக்கு வாக்குகள் அதிகம் இருக்கு, அந்த சமுதாய வாக்குகள் அதிகம். அதன் அடிப்படையில தான் அவரை வந்து வேட்பாளரா போட்டிருக்காங்க. இன்னொன்னு கையில பணம் இருக்கு. அவருடைய தொழில் என்ன அப்படின்னா ரியல் எஸ்டேட்டு. அதை தாண்டி வந்து தொகுதி மக்களுக்கு பெரிய அளவுல பரிச்சயம் இல்லாத ஒரு நபர், சந்திரமோகனுடைய தேர்தல் வேலைகளை யாருடைய மேற்படி கண்காணிப்புல நடக்குதுன்னா தங்கமணி இருக்கார்ல, இதுன முன்னாள் அமைச்சர், அவருடைய கண்காணிப்புல தான் நடக்குது. அவர் வந்து எடப்பாடிக்கு உடனுக்குடன் வந்து இங்க என்ன நடக்குதுங்கிறத தங்கமணி மூலியமா தான் எடப்பாடி தரப்புக்கு தகவல்லாம் போகுது. அது மாதிரி தங்கமணி தினமும் கால் பண்ணி இன்னைக்கு எங்க போயிருக்கீங்க, எங்க போய் பார்த்திருக்கீங்க, எங்க கேன்வாஷ் பண்ணிருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியான இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா அதெல்லாம் தாண்டி திமுகவுல வந்து இன்னைக்கு மந்திரியாக இருக்கக்கூடிய நேருவோட பையன் நிக்கிறாப்புல, அவருக்கு பாத்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா இருக்கிறதா இங்க உள்ள மக்கள் சொல்றாங்க. இதை நான் சொல்றதுக்கு கூட என்னை திமுக சொம்புன்னு சொல்லலாம், என்னை திமுக காரன் சொல்லலாம், அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. இது வந்து நான் நிறைய நபர்களை சந்தித்து பேசி வாங்கின விஷயங்களை உங்களுக்கு சொல்றேன். பாரிவேந்தரை பெருசா யாரும் சீண்டலை கண்டுக்கல. பாரிவேந்தர் கிட்ட நிக்கிற 10 பேருமே அவர்கிட்ட போனா டெய்லி காசு கிடைக்குதுன்னு தான் போறான். என்கிட்ட சொல்லிட்டு போறான், என்கிட்ட சொல்லிட்டு போறான். இந்த பாமக பாஜக காரனை நம்பி தயவு செஞ்சு இருக்காதீங்க, அவனுங்க உங்களை வச்சு சாப்பிட்டுருவானுங்க.
சாப்பிட்டுட்டு உங்களுக்கே டேக்கா கொடுத்துருவானுங்க. இதை உங்க கூட உள்ளவங்களே என்கிட்ட சொல்றாங்க. அதாவது உங்களுக்கு அன்றாடம் எலெக்ஷன் வேலை செய்ய வரவங்களே என்கிட்ட சொல்றாங்க எதுக்கு வரேன்ட்டு. அடுத்தது சந்திரமோகன் அவர்களுடைய நிலை இப்படி இருக்கு. இது நேருவின் மகனாக இருக்கக்கூடிய அருண் நேரு அவருடைய வந்து நிலைமை இப்படி இருக்கு. அவருக்கு வெற்றி வாய்ப்பு வந்து அதிகமா இருக்குங்கிற மாதிரியான இங்க உள்ள வந்து கள சூழல் சொல்லுதுங்க.
நாம் தமிழர் கட்சியுடைய நிலைமை என்ன? அவங்க போன முறை வந்து 50,000 ஓட்டுகளுக்கு மேல வாங்கியிருந்தாங்க. இந்த முறை இன்னும் அதிகமாக வாங்குவார்கள் அப்படின்லாம் சொல்றாங்க.
அதிகமா வாங்குற மாதிரி எனக்கு தெரியலண்ணே. பெருசா ஃபீல்டு ஒர்க்லாம் ஒன்றும் பண்ற மாதிரி இல்லை. ஒரு அக்காவை நிப்பாட்டி இருக்காங்க. பெண்களை வேட்பாளரா போட்டாங்க. யாருக்காக சீமான் டம்மியா போட்டிருக்காருன்னு தெரியல. ஒருவேளை parivendhar கிட்ட கூட காசு வாங்கிக்கிட்டு பாரிவேந்தருக்கு எதிராக டம்மி வேட்பாளரா சீமான் போட்டிருக்கலாம். ஏன்னா சீமான் கூட இருந்தவங்களே நாங்க வந்து இந்த மாதிரி வந்து மற்ற கட்சிக்காரங்களுக்காக நாங்க டம்மி வேட்பாளர் போட்டோம், எங்கெல்லாம் நாங்க பெண்களை வேட்பாளரா போட்டோமோ அங்கெல்லாம் டம்மி வேட்பாளர் தான் அப்படின்னு சீமான் கூட இருந்தவங்க வந்து ஸ்டிங் ஆபரேஷன்ல கொடுத்த வாக்குமூலத்தை நம்ம கேட்டிருக்கோம். அதன் அடிப்படையில சொல்லணும்னா அந்த அக்கா பெருசா பரிச்சயம் இல்லாத ஒரு நபரா இருக்காங்க. அதாவது நீங்க சொன்னது போல நாம் தமிழர் கட்சி கடைசியா வாங்கின வாக்குகளை விட அதிகமா வாங்குறதுக்கு வாய்ப்பு கிடையாது. பெரிய தாக்கத்தை ஏற்படுத்த போறதும் கிடையாது.
இல்ல, சீமான் என்ன
ஒருவேளை பாரிவேந்தருக்காக டம்மி வேட்பாளரை சீமான் போட்டிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்னா பெருசா செயல்பாடு ஒண்ணும் இல்லை.
இல்ல, உங்களுடைய பார்வை அப்படி சொல்லியிருக்கிறீங்க. அவங்க வேட்பாளர் தேன்மொழி வந்து நல்லா படித்தவர், அறிவாளி, டிகிரி படிச்சவங்க அப்படின்னு சொல்றாங்க. சீமான் அவர்களுக்காக தொடர்ந்து பிரச்சாரத்துக்காக போவார், அதனால அது ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்லாம் வந்து சொல்றாங்க. தானே
இந்த பக்கம் parivendhar, இந்த பக்கம் நேரு பையன், இந்த பக்கம் செல்வராஜ் பையன், இவங்க 3 பேரை கம்பேர் பண்றப்ப இந்த அக்கா தேன்மொழி அக்கா படிச்ச அக்காவாவே இருக்கலாம், நல்லா டேலண்டான அக்காவாவே இருக்கலாம். ஆனா இவங்களை எதிர்த்து நிக்கிற அளவுக்கு இந்த பக்கம் ஸ்டஃப் கிடையாது. அதை வச்சு சொல்றேன். இவங்களெல்லாம் எதிர்த்து நிக்கணும்னா இந்த பக்கமும் ஸ்ட்ராங்கா ஒருத்தரை இறக்கி இருக்கலாம், இறக்கி இருக்கணும். சீமான் அதை செய்யல. தேடி பிடிச்சி ஏன் இந்த அக்காவை வந்து வம்புல இழுத்து விட்டாப்புல அப்படின்னு எனக்கு தெரியல. வழக்கம் போல டம்மி வேட்பாளரா சீமான் போட்டிருக்காரு அப்படிதான் அதை நான் பாக்குறேன். இது உண்மையா பொய்யாங்கிறத நீங்க வந்து எலெக்ஷன் ரிசல்ட் அன்னைக்கு நாமளே நேரடியா தெரிஞ்சுக்கலாம்.
சமூக ஊடகங்கள் மட்டும் இல்லாமல் மெயின்ஸ்ட்ரீம் ஊடகங்களிலே வந்து திமுக வர்சஸ் BJP என்பதாக களம் மாறிவிட்டது, அண்ணாமலை வர்சஸ் ஸ்டாலின் என்பதாக அது மாறிவிட்டது அப்படிலாம் வந்து ஒரு தோற்றத்தை உருவாக்கிக்கிட்டு இருந்தாங்க. அது இல்லாம வந்து கிரவுண்ட்ல வந்து BJPயோட செல்வாக்கு வந்து நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. அதுல பெரம்பலூர்ல ஒரு நம்பிக்கையான ஒரு இடமா மாறி இருக்குது, நல்ல நல்ல கேடர்ஸ் அங்க இருக்கிறாங்க, நிர்வாகிகள் தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படிலாம் சொல்லப்படுது.
ஐயோ, பூத்துக்கு கூட ஆளு கிடையாதுன்னு.
ஏன்னா ஒரு 50 பூத்துனா அந்த 50 பூத்துல 3 பூத்துக்கு கூட, 5 பூத்து வேணாம், 3 பூத்துக்கு கூட பாஜக ஆளு கிடையாது. கோயம்புத்தூர்ல அண்ணாமலை நிக்கக்கூடிய கோயம்புத்தூர்லயும் இதுதான் நிலைமை. இப்ப வரும் பெரம்பலூர் வருவோம். இந்த பாஜக நிர்வாகிகளோட லட்சணத்தை பார்ப்போம். ஒரே ஒருத்தன் பாப்பாங்கிற சுரேஷ்னு ஒருத்தன், பகவான் சுரேஷ். நீங்க எல்லாம் சதுரங்க வேட்டை படம் பார்த்திருப்பீங்க. சதுரங்க வேட்டையவே மிஞ்சக்கூடிய ஒருத்தனுடைய கதை இந்த கதை. கதை இல்லைன்னா உண்மை கதை. இதை நீங்க தனியா கூட போடலாம், ஏன்னா அதுல அவ்வளவு விஷயம் இருக்கு. ஒரு முறை ஏமாத்தலாம், 2 முறை ஏமாத்தலாம், 3 முறை ஏமாத்தலாம், ஒரு நாள் ஏமாத்தலாம், 2 நாள் ஏமாத்தலாம், 3 நாள் ஏமாத்தலாம். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணி நேரம் ஏமாத்துறது, பொய் சொல்றது, கொள்ளையடிக்கிறது, மிரட்டுறது, இன்னும் சொல்ல போனா திருடுறது போன்ற அயோக்கியத்தனங்களை மட்டுமே ஒருத்தன் பழக்கமா வச்சிருக்கானா அவன் பேர் தான் பாப்பாங்கிற சுரேஷ். அவனுடைய இன்னொரு பேர் பகவான் சுரேஷ். அவன் பேர்ல 13, 15க்கு மேற்பட்ட கேசுகள் இருக்கு, வழக்குகள் இருக்கு, எஃப்ஐஆர் இருக்கு. என்ன வரைக்கும் ஏமாத்திக்கிட்டு இருக்கான். இந்த செகண்ட் வரைக்கும் அவனால ஏமாந்தவங்க பல பேரு, எல்லாருமே சாமானியர்கள். ஏமாந்தது கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்னா பல கோடி ரூபாய், பல கோடி ரூபாய். அவன் ஏமாத்துறத நான் அப்படியே மூச்சு விடாம சொல்றேன், கேட்டா நீங்களே மலைச்சு போவீங்கண்ணே, நீங்களே மலைச்சு போவீங்க. பக்கத்துல தொங்கபுரம்னு ஒரு ஊரு, அங்க முருகன் ஒருத்தர், அவர்கிட்ட அடிச்சு கழுத்துல கத்தி வச்சு கிட்டத்தட்ட அக்கௌண்ட் மூலியமா 1.25 கோடி ரூபாயும் பணமா ஒரு 50 லட்சம் ரூபாயும் ஆளை வச்சு புடுங்கியிருக்கான். அதுக்கு எஃப்ஐஆர் இருக்கு. அடுத்தது பாத்தீங்க அப்படின்னா போலி நகை. என்னன்னா மணப்புரம் கோல்டுல ஒருத்தனை வச்சுக்கிட்டு நகையை வந்து ஏல விடும் பொழுது அங்க ஏலம் எடுக்க வரவங்களை ஏமாத்தி போலி நகையை வச்சு ஏமாத்தி உள்ள தள்ளி இருக்கான். இது எங்கெங்க இது போலி நகையை வச்சு ஏமாத்தி இருக்கான் பல லட்சம் ரூபா. ஆத்தூர்ல மட்டும் ஒருத்தர் கிட்ட 17 லட்சம் ரூபாய்க்கு வித்து ஏமாத்தி இருக்கான். அவர் வந்து இங்க உள்ள டிசிபில கம்ப்ளைண்ட் கொடுத்து எஃப்ஐஆர் போடாததுனால அவர் செத்தே போயிட்டாரு. அடுத்தது வாழப்பாடியில ஒருத்தரை ஏமாத்தி இருக்கான். அடுத்தது ஆர்டிகா கோல்டுல ஒருத்தரை ஏமாத்தி இருக்கான். அடுத்தது பாத்தீங்கன்னா தொடர்ந்து இவன் ஜெயில இருக்கும் பொழுது யாரெல்லாம் கேட்க நாதி இல்லாம உள்ள இருக்காங்களோ அவங்களுக்கு எல்லாம் சோறு வாங்கி கொடுத்து வெளியே வந்தா என்னை பாருங்கன்னு சொல்லி அவங்க வெளியே வந்து அவங்களுக்கு சோறு வாங்கி கொடுத்து அவங்க ஆதார் கார்டுல எல்லாம் போலி நகையை சேல் பண்ணியிருக்கான். இன்னைய வரைக்கும் போலி நகை பிரச்சனையில பல கோடி ரூபாய் ஆட்டையை போட்டிருக்கான். இன்னைய வரைக்கும் அவன் பேர்ல எஃப்ஐஆர் இருக்கு. அடுத்தது இங்க வந்து பவித்ரா ஜுவல்லரின்னு ஒரு ஜுவல்லரி, அந்த ஜுவல்லரிக்காரர இங்க வந்து பனானா லீஃப் மேல வந்து லாட்ஜ் இருக்கு, அங்க வாங்க பொண்ணு இருக்காங்கன்னு சொல்லி அமுச்சு விட்டு அங்க இருந்து அந்த பொண்ணு கூட ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிட்டு போக வச்சு அங்க அடிச்சு அவர்கிட்ட ஒரு 80 லட்சம் வரைக்கும் காசு பிடிங்கிருக்கான். இவன் யாரு? இந்த பாப்பாங்கிற சுரேஷ். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்க பெரம்பலூர் பக்கத்துல அரியலூர், அங்க மணல் திருட்டு கேஸ்.
BJP
அது கொஞ்சம் நஞ்சம் இல்லைன்னா பெரிய அளவுல அடிச்சிருக்கான். அந்த கேஸ் பெரிய அளவுல கேஸ். அடுத்தது பாத்தீங்க அப்படின்னாக்க இங்க பக்கத்துல தெற்கு மாதவின்னு சொல்லி அதுல ஆசை தம்பின்னு ஒருத்தர், அவர்கிட்ட 80 லட்சம் ரூபா. அது மட்டும் இல்லாம பாண்டிச்சேரியில இருந்து சரக்கு இருக்குல்ல சாராயம், அதை கடத்திட்டு வந்து நம்ம ஸ்டேட் லேபிள ஒட்டி வித்ததுல கேஸ் எஃப்ஐஆர், அவனோட பொண்டாட்டி உட்பட உள்ள போனாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா இங்க இருந்து மதுரைக்கு போய், அதாவது 2000 ரூபாய் நோட்டை வந்து நம்மளுடைய இந்தியன் கவர்மெண்ட் வந்து முடக்க போகுது, மோடி வந்து முடக்க போறாரு. 2000 ரூபாய் நோட்டு 80 லட்சமா எனக்கு கொடுத்தீங்கன்னா என்கிட்ட 500 ரூபாய் நோட்டு வந்து 1 கோடி ரூபாய் நான் உங்களுக்கு தரேன் அப்படின்னு 2000 ரூபாய் நோட்டு 80 லட்சத்தை போட்டு வந்துட்டானே. பணத்தை இவன் வந்து திரும்ப பணம் எல்லாம் கொடுக்கல, பணத்தை போட்டு வந்துட்டான். அதுல எஃப்ஐஆர், அதுல இவனோட குடும்பமே உள்ள போனுச்சு, இவன் குடும்பமே உள்ள போனுச்சு. அந்த பணத்தை புதைச்சி வச்சிருந்தான், புதைச்சி வச்சிருந்தானே, படத்துல பாக்குற மாதிரி புதைச்சி வச்சிருந்தான். அடுத்தது இப்ப இங்க வந்து செந்தாரப்பட்டின்னு சொல்லிட்டு எங்கன்னா கங்கவள்ளி பக்கத்துல அங்க ஒருத்தர் மளிகை கடை வச்சிருக்காருங்க. அவர்கிட்ட போய் உங்களுக்கு மிளகா நான் உங்களுக்கு வந்து வழக்கத்தை விட 100 ரூபாய் கம்மியா தரேன், எங்களுக்கு ஆந்திராவில பெரிய குடோன் இருக்கு அப்படின்னு சொல்லி முன்பணமா வேணும்னு சொல்லி சில்லற சில்லறையா ஒரு 48-50 லட்ச ரூபாய் பணத்தை வாங்கிட்டாங்க. அவர் வீட்டெல்லாம் அடமானம் வச்சு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு அவரோட குடும்பமே சின்ன பணமா போச்சு. அவர் ஒரு பக்கம் அலைஞ்சிட்டு இருக்காரு. இது சம்பந்தமா டிசிபில போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பெருசா கேஸ் எடுத்துக்கிறது இல்ல. அவர் ஜேஎம் கோர்ட்டுக்கு போய் இந்த மாதிரி இதை விசாரிச்சு எஃப்ஐஆர் போடுங்கன்னு டைரக்ஷன் வாங்கிட்டு வந்தோம். டிசிபி இல்லைன்னா எஃப்ஐஆர் போடாம வச்சிருக்காங்க. காரணம், இந்த ஆளு பாஜகவுல இருக்கானா, இவனுக்கு அவ்வளவு பெரிய இன்ஃபுளுயன்ஸ் இருக்கான், போலீஸே இவன் கிட்டக்க போறதுக்கு யோசிக்குது. என்னையாயோ என்னன்னு சொல்ல போனா இது வரைக்கும் அவன் வந்து ஏமாத்தினது பல சாமானியர்களை, இவனால அழிஞ்சு போனது பல பேரு. இதுல இவன் கூட கருணாநிதினு ஒருத்தர் இருக்கானா, அவனும் உடந்த அப்படின்னு சொல்றாங்க. இவனுக்கு மொத்தம் 3 பொண்டாட்டியா. முதல் பொண்டாட்டிக்கு ஒரு குழந்தை கூட இல்ல, அடுத்த பொண்டாட்டிக்கு ஒரு குழந்தை கூட இல்ல, மூணாவது பொண்டாட்டி சங்கீதான்னு சொல்லிட்டு அந்த லேடியும் இவன் கூட சேர்ந்து 2-3 வழக்கு வாங்கியிருக்கு, 2 முறை ஜெயிலுக்கும் போயிட்டு வந்திருக்கு. இப்ப அந்த லேடிய வந்து இவன் என்ன பண்றான்னா வழக்கறிஞருக்கு படிக்க வைக்கிறான். ஏன்னா நம்ம தொடர்ந்து தப்பு பண்ணிட்டு இருக்கோம், நமக்கு இன்னொரு வழக்கறிஞர் வாதாடுறத விட நம்மளாலே ஒருத்தர் வந்து வழக்கறிஞரா நல்லா இருக்குமே அப்படின்னு தன்னுடைய மனைவி, மூணாவது மனைவியை வழக்கறிஞருக்கு வேற படிக்க வச்சுக்கிட்டு இருக்கான். இப்படிப்பட்ட ஒரு அக்யூஸ்ட் இவனை வந்து தொடுறதுக்கு காவல்துறை பயப்படுது. இதுல டிசிபில இப்ப இன்ஸ்பெக்டரா பாரி மன்னன் ஒருத்தர் வந்திருக்காராம், பாரி மன்னன். அவரு இவன் சார்ந்து போனா இவனுக்கு அவ்வளவு மரியாதை தராங்களாம், அவ்வளவு ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாங்களாம், இவன் பேர்ல வழக்கு போடுறதுக்கே யோசிக்கிறாங்களாம். மக்கள் சொல்றாங்க, பாதிக்கப்பட்டவங்க என்கிட்ட சொல்றாங்க, அவரு பாரி மன்னனா இல்ல வசூல் மன்னனான்னு தெரியல, இத்தனை பேரை ஏமாத்திருக்கான், இப்படி ஒரு குற்ற பின்னணி வச்சிருக்கான், அவனுக்கு போய் ரெஸ்பான்ஸ் கொடுக்குறாரு. இன்னைய வரைக்கும் அவன் பேர்ல எஃப்ஐஆர் போடாம எங்களை வந்து அலைய விடுறாரு.
அப்படின்னு சொல்றாங்க. இதை பார்க்கக்கூடிய சிஎம்லாம் உடனடியா உங்களுடைய டிஜிபியை கூப்பிட்டு இந்த பாரிமன்னன் மேல உடனடியா நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா தொடர்ந்து பெரம்பலூர்ல இப்படி தொடர்ந்து தமிழ்நாடு முழுக்க பல இடங்கள்ல ஏமாத்திட்டு இருக்கான். நகையில ஏமாத்துறான், அடுத்தது பாத்தீங்கன்னா சாராயத்துல ஏமாத்துறான், அடுத்தது லேண்ட்ல ஏமாத்துறான், அடுத்தது இதுல என்னது பிசினஸ் இதுல, அடுத்தது மிளகா பிசினஸ்ல ஏமாத்துறான், அடுத்தது பணத்தை மாத்தி தரேன்னு ஏமாத்துறான். இப்படிப்பட்ட ஒரு அயோக்கிய ஸ்கவுண்டரலை நான் எங்கேயுமே பார்த்ததில்லை. கேள்விதான் பட்டிருக்கேன், நேரடியா பார்த்ததில்லை.
இப்போ நான் என்ன கேட்குறேன்னா, பிஜேபியில ஒரு சிலர் இது போல இருக்கக்கூடும், அதை வச்சுக்கிட்டு மொத்தமா பிஜேபியில பெரம்பலூர் தொகுதியில எல்லாருமே இப்படித்தான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி நீங்க வந்து ஒரு நபரை எடுத்துக்காட்டி மொத்தமா அப்படித்தாங்கிற மாதிரி சொல்ற மாதிரி இருக்குது.
பாஜகவோட மாவட்ட தலைவர் பேர் செல்வராஜ், விபி செல்வராஜ். விபி செல்வராஜ் இங்க எத்தனை பேருக்கு பணத்தை கொடுக்கணும்னு சொல்லி கொஞ்சம் விசாரிச்சு பார்க்க சொல்லுங்க. எத்தனை பேர்கிட்ட பணம் வாங்கியிருக்கான் அப்படின்னு விசாரிச்சு பார்க்க சொல்லுங்க. கட்சியில உள்ள அந்த மாவட்ட தலைவருக்கு கீழே இருக்கக்கூடிய பாஜகவினுடைய மாவட்ட பொதுச் செயலாளர் ஒருத்தர், அவர் பேர் ஜெயபால். ஜெயபால் வந்து இந்த செல்வராஜ் மேல 10 லட்சம் ரூபாய் என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு எஸ்பி ஆபீசரே கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. பாஜகவோட மாவட்ட தலைவர் மேல 10 லட்சம் ரூபாய் என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அது சம்பந்தமா இவங்களுக்கு வந்து சம்மன் அனுப்பிச்சு விளக்கம் கேட்கிறாங்க. இது இங்க மட்டும் இல்ல, தமிழ்நாடு முழுக்க பாஜக தான் ரவுடிங்க போய் சேர்ந்தாங்கன்னு ஒரு பெரிய லிஸ்ட போடலாம். ஆனா ரவுடிங்க சேர்ந்தாங்கிறத விட அதெல்லாம் தாண்டி மக்களுக்கு தெரியாத ஒரு உண்மை என்னன்னா, இந்த பாப்பாங்கிற சுரேஷ் யாரு, பகவான் சுரேஷ், இவனை மாதிரி ஒரு ஃப்ராடு. சதுரங்க வேட்டெல்லாம் ஒரு படமான, சதுரங்க வேட்டெல்லாம் ஒரு படமா, சதுரங்க வேட்டையை மிஞ்சிடுவாங்க. மிஞ்சிட்டான். சதுரங்க வேட்டை படம் வந்துச்சுல்ல, அதெல்லாம் 2 தான். இவன் தான் ரியல் சதுரங்க வேட்டை. என்ன பாஜகவோட சதுரங்க வேட்டை எல்லாம் அடிச்சுட்டு பாதுகாப்பாக பாஜக வந்துட்டான். இன்னைக்கே அவன் காரு TN 46 5555 வண்டி பொலிரோ, ஒயிட் கலர் பொலிரோ, பாஜக கட்சி கொடி கட்டிட்டு தான் சுத்தும். இங்க வந்து திருச்சி சென்னை பைபாஸ்ல ரிலையன்ஸ் பங்க் இருக்கு, அதுக்கு பக்கத்துல ஏதோ பேட்டரி வண்டி விற்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஒண்ணு போட்டுட்டு ஒரு வந்து 2-3 வண்டி வாங்கி வச்சு ஒரு வந்து 2-3 வண்டி வாங்கி வச்சு நிப்பாட்டி இருக்கான். அதுல ஏதோ பெரிய அளவுல வெங்காய பிசினஸ் எல்லாம் பண்றானா. இதை காமிச்சு எத்தனை பேர்த்த ஏமாத்திருக்கானோ, எத்தனை பேர் ஏமாத்த போறாங்களோ, இது எத்தனை பேர் ஏமாற போறாங்களோ, எத்தனை குடும்பம் நாசமா போதோ. ஒருவேளை ஒரு 50 பேர் 100 பேர் தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் தான் காவல்துறை கண்டுக்குமா, நடவடிக்கை எடுக்குமா அப்படின்னு நான் கேட்கிறேன். இதை நான் மட்டும் கேட்கல, பாதிக்கப்பட்டவங்க எத்தனையோ முறை இன்னைக்கு உட்பட என்னை நேர்ல சந்திச்சு ஒரு அம்மா எல்லாம் தேம்பி தேம்பி அழுறாங்க, தேம்பி தேம்பி அழுறாங்க. அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே நமக்கு தெரியலங்க. இப்படி இருந்து இவனை இது வரைக்கும் கட்சியை விட்டு தூக்காம யார் தெரியுமா வச்சிருக்கா? இந்த டுபாகூர் மாவட்ட தலைவர். ஏன்னா அந்த டுபாகூர் மாவட்ட தலைவருக்கு அவன் தான் செலவு பண்றானா. அண்ணாமலையோடைய பாத யாத்திரைக்கு கூட லட்சக்கணக்கில் செலவு பண்ணியிருக்கான், பணம் கொடுத்திருக்கான்.
இந்த பாத யாத்திரை நடக்கிற லட்சணத்தை பாத்தீங்களா? இப்படிப்பட்ட சமூக விரோதியெல்லாம் காவல்துறையும் கவர்மெண்ட் வெளியே விட்டு வச்சா நாசமாயிருங்க. அது பெரம்பலூரா இருந்தாலும் சரி, அது அமெரிக்காவா இருந்தாலும் சரி. இப்படிப்பட்டவனெல்லாம் கட்சியில வச்சுக்கிட்டு Parivendhar ஓட்டு வெங்காயத்துல வாங்குவாரு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
ஓகே, நம்ம நிகழ்ச்சியின் இறுதி பகுதி வந்துட்டோம். நான் பெரம்பலூர் தொகுதி நிலவரம் கேட்டேன். நீங்கள் வந்து BJPயோட கட்சி நிலவரம் வரைக்கும் விரிவாகவே சொல்லியிருக்கிறீங்க. அதை மக்கள் பரிசீலிக்கட்டும். கலந்து கொண்டு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு நன்றி.
ஆனா ரொம்ப நன்றிங்க.
நேயர்களே, மற்றொரு விருந்தினரோடு மீண்டும் சந்திக்கலாம். நன்றி.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே QR கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.